பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் தென் மாவட்டங்களுக்கு செல்லும் மக்கள் கூட்டம் அதிகரித்து வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சாலமனிடம் கேட்கலாம். சாலமன், சொல்லுங்க, கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் ஒரு பக்கம் ஒரு பக்கம் மக்கள் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் மக்கள் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்கிறது? கூடுதல் விவரங்களை பகிருங்க.
முக்கியமாக பேருந்து முனையத்தை பொறுத்தவரை தென் மாவட்டங்களிலிருந்து தென் மாவட்டங்கள் நோக்கி செல்லக்கூடிய பேருந்துகள், முக்கியமாக சென்னை கோயம்பேட்டிலிருந்து இயக்கப்பட்ட தென் மாவட்டங்களில் இயக்கப்பட்ட எஸ்இடிசி பேருந்துகள் தற்பொழுது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இயக்கும் என போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்திருந்த நிலையில் அதிக அளவிலான அந்த தென் மாவட்டங்களை நோக்கி செல்கின்ற எஸ்இடிசி பஸ்ஸுகள் தற்பொழுது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றன. குறிப்பாக சென்னை பல்வேறு பகுதிகளில் வேலை செய்யக்கூடிய தென் மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் தற்போது தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு நாளை முதல் பொங்கல் விடுமுறை தொடர் தொடர் நிலையில அதிக அளவில் இங்கே கூடி வராங்க. முக்கியமா மாலை வேளையில இருந்த கூட்டத்தை விட தற்பொழுது இரவு நேரங்களில் அதிகப்படியான கூட்டங்களானது காணப்படுகிறது. குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், அதே போன்று புதுக்கோட்டை ஆகிய பகுதிகளுக்கு அதிக அளவிலான பொதுமக்களின் வரத்தானது அதிகமாகவே காணப்படுகிறது. தங்களுடைய பேருந்துகளை தேடியும் அதே போன்று கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் முதல் முறையாக இந்த பகுதியில வந்து எஸ்இடிசி பேருந்துகள் பயணிகள் தற்போது பயணம் செய்யக்கூடிய நிலையில அதிக அளவிலான பொதுமக்கள் தங்களுக்கான பேருந்துகள் எங்கு இருக்கிறது, அதே போன்று தங்களுடைய பேருந்துகளுக்காக செல்லக்கூடிய வழித்தடங்களை குறித்து பல்வேறு தரப்புகளை கேட்டு வருகிறது. குறிப்பாக இவர்களுக்கு தனியாக உதவி மையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் தற்போது பொதுமக்களிடையே தற்போது சிறு குழப்பமானது உருவாகியுள்ளது. குறிப்பாக இந்த காரைக்குடி, அதே போன்று மதுரை ஆகிய பகுதிகளுக்கு செல்லக்கூடிய தென் மாவட்டங்கள் உள்நோக்கி செல்லக்கூடிய திண்டுக்கல், திருநெல்வேலி ஆகிய பகுதிகளுக்கு செல்லக்கூடிய வாகனங்கள் ஒரு பகுதியிலும், அதே போன்று ராமேஸ்வரம், திருச்சி, அதே போன்று சாயல்குடி ஆகிய பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் ஒரு முனையத்திலும் நிறுத்தப்பட்டு அதிக அளவிலான பொதுமக்கள் வரத்து காரணமாக பேருந்துகள் நிறுத்தப்படுகின்றன. குறிப்பாக பொதுமக்கள் எழுப்பக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னவென்றால், நாங்கள் சென்னையில் இருக்கிற போது எங்களுக்கு போக்குவரத்து நெரிசல் இல்லாத அளவில் நாங்கள் பேருந்தில் பயணம் செய்வோம். தற்பொழுது சென்னையிலிருந்து இங்கு வந்து பேருந்துகளை ஏறும்போது அதிக அளவிலான போக்குவரத்து நெரிசலில் மா மாட்டிக்கொள்வதாகவும் அதே போன்று அதிக அளவில் சிரமம் ஏற்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். தற்பொழுது மாலை மாலை வேளையை விட இரவு வேளையில் அதிக அளவிலான பயணிகள் தற்போது இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் சூழ்நிலை அதிக கூட்டமாகவே காணப்படுகிறது.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தென் மாவட்டங்களுக்கு செல்வதற்காக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலும் பொதுமக்களின் கூட்டம் அலைமோதி காணப்படுகிறது என்ற தகவலை நம்மிடம் பகிர்ந்திருக்கிறார் செய்தியாளர் சாலமன். சாலமன், தகவல்களுக்கு நன்றி.